Arasiyal Alasal நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நிவேதிதா சந்திரசேகர். இந்த வீடியோல எந்த விஷயத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கொடுங்கையூர்ல இப்போ அரசு முன்னெடுக்கக்கூடிய அந்த டபிள்யூ டி இ திட்டத்தை பத்தி தான். அதை பத்தின விரிவான விஷயங்களை இதுல பார்க்கலாம். கொடுங்கையூர் குப்பை கிடங்கை எரிச்சு ஆற்றலா மாத்துற ஒரு திட்டத்தை திமுக அரசு முன்மொழிஞ்சிருக்கு. சென்னை மாநகராட்சி, தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி கழகம் அதாவது டிட்கோ மற்றும் தனியார் நிறுவனமான டெரா ஃபர்மா பயோடெக்னாலஜிஸ் லிமிடெட் இவங்க எல்லாரும் இணைஞ்சு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்நூறு டன் குப்பையை எரிக்க திட்டம் தயாரிச்சு இருக்காங்க. கழிவுகளை உரமாகவும் கட்டிட செங்கற்களாகவும் நிலத்துல புதைக்கிற வகையில மாற்று தயாரிப்பதையும் முன்மொழிஞ்சிருக்காங்க. வேஸ்ட் டு எனர்ஜி அப்படிங்கிறது உலகம் முழுக்க பரவலா பயன்படுத்தப்பட்டுட்டு வருது. குறிப்பா ஸ்வீடன், ஜப்பான் போன்ற நாடுகள்ல இது முன்னோடியா விளங்குது. அங்க ஏராளமான டபிள்யூ டி இ ஆலைகள் தினமும் இயங்கிக்கிட்டு இருக்கு. நாம கூட அந்த நாடுகளை மாதிரி மாற போறோம் அப்படின்னு ஆசை காட்டுது ஸ்டாலின் அரசு. ஆனா உண்மையில நடக்க போறது என்ன? கொடுங்கையூர் ஒரு வெப்பத்தீவா மாறப்போகுது. ஆமா நண்பர்களே, நம்ப முடியாத அளவுக்கு வெப்பம் இந்த ஆலை மூலமா உருவாவது நிச்சயம் அப்படின்னு பூவுலகின் நண்பர்கள், எக்ஸ்னோரா மாதிரியான அமைப்புகள் எச்சரிக்கை செய்யறாங்க. ஏற்கனவே குப்பை மலைகளால துர்நாற்றம், புழுக்கள், ஈக்கள் பெருகி அதன் காரணமா நோய் தொற்று ஏற்பட்டு வடசென்னை மக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகிட்டு வராங்க. இந்த நிலையில டபிள்யூ டி இ இயந்திரங்களை பராமரிக்க தவறினா நச்சு வாயுக்கள், கழிவுகள் கட்டுப்பாடு இல்லாம வெளியேறும் அப்படின்னு, அப்படி நடந்தா முப்பது லட்சம் மக்களோட பாதுகாப்பும் கேள்விக்குறிதான் அப்படின்னு சொல்றாங்க. டபிள்யூ டி இ மக்கள் வசிப்பிடத்திற்கு வெளியே, அதாவது பத்து கிலோமீட்டர் தூரத்திலேயாவது அமைக்கணும். ஆனா கொடுங்கையூர் மக்கள் நெருக்கமான பகுதியாக இருக்கிறதால இந்த ஆலை மக்கள் மேல நேரடியா தாக்கத்தை ஏற்படுத்துவதை தவிர்க்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபது டன் கார்பன் டை ஆக்சைடு வாயுவை இந்த ஆலை வெளியேற்றும் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. இது சுமார் ஒன்பது லட்சம் கார் வெளியிடும் வாயுக்கு சமமாக இருக்கும். இதனால நம்ம சுத்தி ஒரு ஹீட் ஐலாண்ட் உருவாகும். இயற்கை வெள்ள வடிகால் அமைப்புகள் பாதிக்கப்பட்டு வடசென்னை வெள்ளத்துல மூழ்கும். சாத்தாங்காடு பறவைகள் சரணாலயம் அடியோட அழியும். அப்படின்னா ஸ்வீடன்ல இல்லையா, ஜப்பான்ல இல்லையா, அங்கெல்லாம் இப்படியா நடக்குது அப்படின்னு கேட்கலாம். அங்கெல்லாம் டபிள்யூ டி இ ஆலைகள் நகரத்துக்கு வெளியே அமைச்சிருக்காங்க. குப்பைகள் தகுந்த முறையில பிரிச்சு அனுப்பப்படுது. தரமான வாயு வடிகட்டிகள் வைத்திருக்கிறாங்க. டபிள்யூ டி இ இருந்து வெளியேறும் வெப்பத்தை குளிர்ல இருந்து வீட்டை கதகதப்பா வைக்கிறதுக்கு அந்த வெப்பத்தை பயன்படுத்துவாங்க. அங்க துல்லியமான பாதுகாப்பும் மக்களோட ஒப்புதலும் இருக்கு. ஆனா இங்க கருத்து கேட்பு அப்படிங்கிறது கண் துடைப்பு மாதிரி எல்லாருக்கும் தெரியும். நம்மோட குப்பைகளை பிரிக்கும் லட்சணம் மொத்த உலகுக்கே தெரியும். பிளாஸ்டிக், டாஸ்மாக் பாட்டில்கள், எலக்ட்ரானிக் கழிவுகள், மருத்துவ கழிவுகள், காய்கறி கழிவுகள் எல்லாமே நமக்கு ஒண்ணுதான். நம்ம நாட்டோட சுற்றுச்சூழல் அறிக்கை போன்று மக்கள் விரோத அறிக்கை ஜப்பான்லயும் கிடையாது, ஸ்வீடன்லயும் கிடையாது. டபிள்யூ டி இ தொழில்நுட்பம் சரியா செயல்பட வேண்டும் அப்படின்னா கழிவுகள் வகைப்படுத்தப்படுவதும் தனித்தனியாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்றாங்க.
எல்லாத்தையும் ஒன்னா போட்டு எரிக்கும் போது டயாக்சின், ஃபியூரான், கார்பன் மோனாக்சைடு வாயுக்கள் வெளியேறி மக்களை கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுடும் அப்படின்னு சொல்றாங்க. டெல்லியில இதே டபிள்யூ டி இ திட்டத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் அங்க கழிவுகள் சரிவர பிரிச்சு அனுப்பப்படுறது இல்ல அப்படிங்கிறது தான். ஹைதராபாத்ல வாயு வடிகட்டிகள் இல்லை அப்படிங்கிறதுனால மக்களோட பாதுகாப்பு கருதி திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி மும்பை, பூனே ஆகிய நகரங்கள்லயும் இந்த திட்டம் தோல்வி அடைஞ்சிருக்கு. வடசென்னை மக்கள் ஏற்கனவே ஏராளமான ஆபத்து விளைவிக்கும் ஆலைகளால மாசுபட்ட நீரை அருந்துறாங்க, மாசுபட்ட காற்றை சுவாசிக்கிறாங்க. எண்ணூர், மணலி, கொருக்குப்பேட்டை ஆகிய பகுதிகளில் நிறைஞ்சிருக்கிற ஆலைகளால கெட்ட ஆவி மக்களை சுத்தி வளைச்சிருக்கு. இப்போ கூடுதல் சுமையா kodungaiyur டபிள்யூ டி இ திட்டம் அந்த பகுதி மக்களை அச்சுறுத்துது. அவங்களோட தூக்கத்தை கெடுத்துட்டு வருது. தங்களோட பிள்ளைகளோட எதிர்காலம் குறித்த பயத்தை ஏற்படுத்திட்டு வருது. வயதானவர்களோட நோய் தாக்கம் பத்தி கவலைப்படுறாங்க. அதனாலதான் kodungaiyur திட்டத்தை கடுமையா எதிர்க்கிறாங்க. அர்பன் ஹீட் ஐலாண்ட் எஃபெக்ட் உருவாக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்னு கற்பனை கூட செய்ய முடியல. காற்றோட வெப்பநிலை நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. துர்நாற்றம், புகை, மாசு அதிகரிச்சு வீடுகள்ல காற்றோட்டம் குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. பள்ளிகள், மருத்துவமனைகள், குழந்தைகள், முதியவர்கள் கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளாவாங்க அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. ஆனா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டே திமுக அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுல தீவிரம் காட்டுது. யாருக்கோ டெண்டர் விடுறதுக்காக மக்களோட கவலையை அலட்சியப்படுத்தி அவங்கள போராட தூண்டுறாங்க. மக்களுக்கு அரணா இருப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வழக்கம் போல வேஷம் போட்டு அந்த மக்களோட வயிற்றுல அடிக்குது. இன்னைக்கு உலக சுற்றுச்சூழல் தினம். அதனால இன்னைக்கே ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டியது அவசியம்.